மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி சதிமிஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயா. தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்ஸே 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 நமோ நமः. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நம்மளுடைய ஒவ்வொரு பதிவுகளும் ரொம்ப பிடித்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டு அத்தனை பேரும் நமக்கு சந்தேகங்களும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களும் கேட்டுருக்கா. பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் முழுக்க எல்லாரும் கோயிலுக்கு போய் அம்மனை நன்னா வேண்டியிருப்பார். அந்த சக்தியோட சக்தியாக இந்த வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு அதீத உன்னதமான சக்தி உண்டு. வரலட்சுமி விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும், வரலட்சுமி விரதத்தை எப்படி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். பதினாறாம் தேதி கார்த்தால அல்லது சாயந்தரம் உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அந்த அன்னைக்கு கலசத்தில் அம்பாலை ரெடி பண்ணணும். நம்மளுடைய பெரியவர்கள், நம்ம வந்து பெண்களாக இருக்கிறவங்க கல்யாணம் பண்ண இடத்துல அவங்களுக்கு கலசம் வச்சு முகம் வைத்து வழிபாடு முறை இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த முகத்தை வைத்து கலசம் வைத்து அதில் ஜலத்தை விட்டு எலுமிச்சம்பழம் கிராம்பு போட்டு பச்சைக்கற்பூரம் போட்டு அந்த கலசத்தில் மஞ்சள் தடவி முன்னாடி முகத்தை வைக்கணும். ஒருவேளை அப்படி முறை இல்லை அப்படின்னு சொன்னால் வெறும் கலசத்தை வைத்து மாவிலையை வைத்து அதுக்கப்புறம் இந்த கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தேங்காய் வச்சு வழிபடலாம். இல்லை எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் தேங்காய் வைக்கிற வழி இது வழிபாடு கிடையாது, கலசம் வைக்கிற வழிபாடு இல்லை அப்படின்னு சொன்னால் குத்து வழக்கில் அலங்காரம் பண்ணி பண்ணலாம். ஒருவேளை குத்து விளக்கு பண்ணலை அப்படின்னா சாமி படம், மகாலட்சுமி படம் இருந்தால் படத்தை துடைத்து சந்தன குங்குமம் இட்டு நமக்கு என்ன புஷ்பம் கையில் கிடைக்கிறதோ, ஏன்னா உலகமெங்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறேன். சில இடங்களில் மல்லிப்பூ கிடைக்கும், சில இடங்களில் கிடைக்காது, சில இடங்களில் கடையை இருக்கும், சில இடங்களில் வீட்டில் முளைக்கும். ஸோ இந்த மாதிரி பூவை எடுத்து மாலையாக கட்டி அதுக்கு முன்னாடி பிள்ளையார் மஞ்சளில் பிடிச்சி வச்சு பிள்ளையார் பூஜை பண்ணி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி அருகம்புல் இருந்ததுன்னா அருகம்புல்ல போட்டு வெத்தலைப்பாக்கு பழம் நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம்னு சொல்லுவாள். இந்த மகாலட்சுமி அஷ்டகம் நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோலாசுலங்கார பயங்கரே சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இப்படி இந்த மந்திரத்தை படிக்கிறது நல்லது. இந்த வாட்டி நிறைய பேருக்கு இந்த குபேர காயின் Germany லையும் சுவிட்சர்லாண்ட்லேயும் பாரிஸ்லேயும் போகும்போது நிறைய பேருக்கு இந்த மகாலட்சுமி காயின் கொடுத்தேன். இனி அடுத்த வாட்டி வரும்போதும் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவெல்லாம் கீழே வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். குபேர லக்ஷ்மி ரொம்ப விசேஷம். அப்போ இந்த அர்ச்சனை பண்ணி அந்த மகாலட்சுமிக்கு அஷ்டகம் படித்து அம்பாளுடைய போற்றிகள், அம்பாளுடைய நூற்றி எட்டு நாமத்தை சொல்லி பூஜை பண்ணோம். சில பேர் வெள்ளி காயின் வச்சுருப்பா, இல்லாதவா காசு சில்லற காசு நூற்றி எட்டு நாள் இல்லாதவா வெத்தலை வச்சு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணணும். வீட்டு பக்கத்தில் ஒரு அஞ்சு சுமங்கலியை கூப்பிட்டு ஜாக்கெட் பிட்டு வச்சு அவளுக்கு நமஸ்கரணம் பண்ணுறது. கன்னியா பூஜை, கன்னியா குழந்தைக்கு ஒரு ஒம்பது வயசு ஏழு வயசு குழந்தையை கூப்பிட்டு பெண் குழந்தையை உட்கார வச்சு அவளை மகாலட்சுமியாக பாவிச்சு அவளுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கறது.
தம்பதி பூஜை, வயசானவா அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் முடிச்சவாளை வர வச்சு அவளை சிவபார்வதியாக மகாவிஷ்ணு மகாலட்சுமியா பிரம்மா சரஸ்வதியாக வேண்டி அவளை கொடுக்கறது. வடுவு பைரவர், சின்ன வயசு ஏழு வயசு ஒன்பது வயசு பையனுக்கு பைரவராக நினச்சி அவருக்கு வஸ்திரம் கொடுக்கறது. இது போன்ற வழிபாடு பண்ணும்போது அவ்வளோ சிறப்பு. வீட்டில் மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணுவாள். நெய்வேத்தியமாக வைக்கிறது பால் பாயச நைவேத்தியம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வைக்கலாம், வர்ணசாத நைவேத்தியம் வைக்கிறது ரொம்ப நல்லது. கோலம் போடுறது அரிசி மாவு பொடியில் கோலம் போடுறது ரொம்பவுமே விசேஷம். மாவளை கட்டுறது அதை விட சிறப்புகள். இப்படி பண்ணி சனிக்கிழமை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜைன்னு சொல்லுவா. ஒரு பாலில் சர்க்கரை போட்டு நைவேத்தியம் பண்ணி யதாஸ்தானம் வடக்க பார்த்து நகர்த்தி வச்சு அதை களைச்சுள்ளோம். இப்படி பண்ணி டெய்லி அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நெத்தியில் இட்டுக்கும் போது மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கூடிய வரும், வெற்றிகள் உண்டு. வரலட்சுமி விரதம், வரலட்சுமி வீட்டில் வரலட்சுமி வரத்தை தந்து அனுகிரகம் பண்ணுவாங்கிறது ஐதீகம், அதுதான் உண்மையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.